தமிழ்நாடு சட்டப்பேரவை விதி 26(1) கீழ் தமிழக சட்டமன்ற பேரவை கூட்டமானது வருகிற டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு தலைமைச் செயலக வளாகத்தில் அமைந்துள்ள சட்டப்பேரவை மண்டபத்தில் கூட்டியுள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எத்தனை நாள் நடைபெறும் சார்?
அது அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவெடுக்கும்.
ஒவ்வொரு ஆண்டும்
வழக்கமாக 10 மணிக்கு தானே.
இது 9:30 மணின்னு சொல்லி போன தடவை பில் கொண்டு வந்து பாஸ் பண்ணியாச்சே.
விதிகள் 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 திருத்தம்.
டபுள் செஷனுங்களா? காலையில் மாலையில் அப்படியா?
அது நான் எப்படி முடிவு பண்ண முடியும்? அலுவல் ஆய்வுக்குழு பிஏசி கூடி முடிவெடுக்கும். சரிதானே?
வழக்கமாக அந்த 100 நாட்கள் ஒரு ஆண்டில் சட்டப்பேரவை கூடுவோம். இந்த ஆண்டுகள் எத்தனை முறை வந்திருக்கும்? ஆண்டே முடிய போகுது.
கணக்கு உங்ககிட்ட இருக்குல்ல,
இல்லை, உங்கள் வாயில சொன்னீங்கன்னா
அது நம்ம அலுவல் ஆய்வுக்குழு கூடி பேசி முடிவெடுக்கிற நாள் தான் நடத்த முடியுமே தவிர என் விருப்பத்துக்கு நான் 100 நாள் வைக்க போகிறேன்னு நான் சொல்ல முடியாது. அலுவல் ஆய்வுக்குழு தான் கூடி முடிவெடுத்து இந்த சபையை எவ்வளோ நாள் நடத்தணும்னு சொல்லுவோம். அலுவல் ஆய்வுக்குழுல எல்லா கட்சி உறுப்பினர்களும் இருக்காங்க. நன்றி.
இந்த அவை உரிமை மீறல் கேஸெல்லாம் என்ன கண்டிஷன்?
அவை
மொபைல் கொண்டு வந்ததெல்லாம்
அதெல்லாம் நடைமுறையில் இருக்குது, சிலது ஆய்வில் இருக்குது, அதெல்லாம் அந்தந்த பணிகள் நடந்துக்கிட்டே இருக்கும்.
நடவடிக்கை எதுவும்?
நடவடிக்கைகள் தேவையான இடங்களில் தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும்.
நேரலை விவகாரம், நேரலை ஒளிபரப்பு விவகாரம்,
நேரடி இது இப்போவுமே நீங்கள் எல்லாம் லைவ் தானே போட்டிருக்கீங்க.
சட்டப்பேரவை கூட்டங்கள்,
சட்டமன்றமாக நீங்கள் எல்லாமே லைவ்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. சட்டமன்றம் படிப்படியாட்டு முழுமையாட்டு சட்டமன்ற கூட்டத்தொடர் முழுமையாக லைவ் பண்ணுறதுக்கு வேண்டிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. நிச்சயமாட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் இப்போது இருக்கின்ற முதல்வர் வந்த பின்புதான் நேரடி ஒளிபரப்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு.
வெளிநாடுகள்லாம் பயணம் போயிட்டு இருந்தீங்க. நம்மளோட சட்டப்பேரவை அங்கே பெருமையாக பேசுகிறாங்களா? எப்படி இருக்குது நடைமுறைகள்?
வெளிநாடு வந்து உலக அளவில் நடைபெறுகின்ற அது ஒரு பார்லிமெண்ட்டு, காமன்வெல்த் பார்லிமெண்ட் அசோசியேஷனுடைய கூட்டம். அதுகளில் இந்த ஆண்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி நமக்கும் பேசுகிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பொறுத்தளவில் உங்களுக்கு உலக அளவில் தமிழ்நாடு முதலிடத்தில் தான் இருந்துக்கிட்டு இருக்குது. சட்டப்பேரவையாக இருந்தாலும் காகிதம் இல்லாத சட்டப்பேரவை எல்லாமே புதிய தொழில்நுட்பங்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காக பள்ளி கல்லூரிகளிலும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை கொண்டு சேர்த்து நம்முடைய வருங்கால மாணவ செல்வங்கள் அந்த புதிய தொழில்நுட்பங்களை படித்து பலன் பெறுவதற்கு வேண்டிய பணிகளை செய்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. நன்றி. நன்றி போ. என்ன தம்பி?